கலாத்தியர் 3:13, 14 ஆகிய வசனங்கள். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. கர்த்தரின் ஆசீர்வாதத்தை குறித்து போதித்து வருகிறோம். கர்த்தரின் ஆசீர்வாதத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்று வேதத்திலே மிகவும் பிரபலமாக பேசப்படுகிற அந்த ஆசீர்வாதத்தை குறித்து நாம் பார்க்க வேணும். ஏனென்றால் அந்த ஒரு மனிதனாகி அந்த ஆபிரகாமை எடுத்து ஒரு பெரிய சந்ததியாக்கி அவனை ஆசீர்வதித்து அவனை பெரிய ஜாதியாக்கி அவன் பேரில் பல்வேறு ஆசீர்வாதங்களை தேவன் பொழிந்தருளி, அது மட்டுமல்லாமல் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கு உண்டாயிருக்கும்படியாக தான் கிறிஸ்து இயேசு கல்வாரி சிலுவையிலே மரித்தார் என்றும் கலாத்தியர் 3:13 சொல்லப்பட்டிருக்கிறார். இப்போ நான் காண்பித்து வருகிறேன். சுவிசேஷமே அதுதான். இந்த ஆபிரகாமுக்கு என்னெல்லாம் ஆசீர்வாதம் உண்டாயிருந்ததோ அதையெல்லாம் நம்ம எல்லாருக்கும் கொண்டு வந்து சேர்க்கும்படியாக தான் கல்வாரி சிலுவையிலே இயேசுடைய மரணம் நேரிட்டது என்பதை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு தொடர்ந்து அதில் இன்னும் சில காரியங்களை நான் உங்களுக்கு காண்பிக்கப் போகிறேன். இந்த ஆசீர்வாதத்தை நம்ம கொண்டு வந்து தருவதற்கு தேவன் என்னவெல்லாம் செய்ய வேண்டியதாயிற்று, இந்த கல்வாரி சிலுவை குறித்து இன்றைக்கு சில காரியங்களை சொல்லப் போகிறேன். மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி, எல்லாரும் சொல்லுவோம், என்று எழுதியிருக்கிறபடி, அதன்படிதான், அதன்படி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் புறஜாதிகளுக்கெல்லாம் வந்து சேரும்படியாக. அப்போ எழுதியிருக்கிறபடி இப்படி ஆயிற்று, அப்போ ஏதோ ஒன்றின்படி இப்படி ஆயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தான் இன்றைக்கு நான் முக்கியமாக எடுத்து உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். ஏன் அப்படி மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்கு சாபமாகி, அது எழுதியிருக்கிறபடின்னு சொன்னால் அதில் என்ன அர்த்தம் அடங்கியிருக்குது? மரத்தில் தூக்கப்பட்டவன் ஏன் சபிக்கப்பட்டவன், அதில் என்ன அர்த்தம் அடங்கி இருக்கிறது? கிறிஸ்து மரத்திலே தூக்கப்பட்டு அங்கே செத்தபோது கல்வாரி சிலுவையிலே என்ன ஆயிற்று என்பதை குறித்தெல்லாம் சில காரியங்களை சொல்ல போகிறேன். ஏனென்றால் உங்களுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும்படியாக, தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு வந்து கிடைக்கும்படியாக தேவன் என்ன செய்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நம்ம மீட்டு கொண்டார் இருக்கிற இந்த ரிடீம்ட் என்கிற வார்த்தையை பல முறை நான் பல விதத்தில் நான் பேசியிருக்கிறேன். இந்த மீட்டு கொண்டால்னு சொன்னால் டு பை பேக் என்ற அர்த்தம். டு பை பேக் என்று சொன்னால் அடமானம் வைக்கிறோம் இல்லையா சில காரியங்களை, அது எல்லாருக்கும் புரியும். இங்கே இருக்கிற யாரும் அடமானம் வைக்க வேண்டியது இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அடமானம் வைக்கிறாங்க இல்லையா? அடமானம் வைக்கும்போது போய் அதை கிரையம் கொடுத்து திரும்ப நாம் என்ன பண்ணுகிறோம்? அதை வாங்கி கொள்கிறோம். அது நமக்கு தான் சொந்தம். ஆனாலும் தற்காலிகமாக சட்டப்பூர்வமாக இன்னொரு கையில் அது சிக்கி இருக்கிறது சில காரணங்களுக்காக இல்லையா? அது கொடுத்து கொஞ்சம் காசை வாங்கியாச்சு. இப்போ அந்த காசை கொடுத்துட்டு தான் நாம் திரும்ப கொண்டு வர முடியும். சட்டப்பூர்வமாக அதை மீட்க வேண்டும். அப்போ மீட்க என்று சொன்னால், டு ரிடீம் என்று சொன்னால் டு பை பேக் என்று அர்த்தத்திலே தான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் நாம் மீட்கப்பட வேண்டும்? நம்ம என்ன அடமானம் வச்சுட்டாரா? கடவுள் அடமானம் வச்சுட்டாரா? அல்லது என்ன ஆச்சு நமக்கு? நாம் ஏன் மீட்கப்பட வேண்டும் என்பதை கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் ஏன் மீட்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய முற்பிதாவாகிய ஆதாம் நமக்கெல்லாம் பிரதிநிதியாக அவன் இருந்தான். அவனுக்கு ஒரு உலகத்தை உண்டாக்கி எல்லாத்தையும் உண்டாக்கி கர்த்தர் அவனிடத்தில் எல்லாத்தையும் கொடுத்தாரு. அவனை ஆளும்படியாக வைத்தார். பூமி ஆண்டுகொள் என்று சொல்லி வைத்தார் ஆதாமையும் ஏவாளையும். வைத்தபோது அவர்கள் என்ன பண்ணார்கள்? அவர்கள் பாவம் செய்ததன் மூலமாக தங்களை பிசாசினிடத்திலே விற்று போட்டார்கள். தங்களை அவனுடைய கைக்கு அடிமையாக ஒப்பு கொடுத்து விட்டார்கள். என்றைக்கு கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடவாமல் பிசாசு சொன்னதை கேட்டு அதன்படி செய்தார்களோ அன்றைக்கே பிசாசு அவருடைய தெய்வமாக வழிகாட்டியாக ஆகிவிட்டான். அவர்களை ஆளுகிறவனாக பிசாசு ஆகிவிட்டான். இவர்கள் ஆளுகிற நிலை போய் இவர்கள் ஆளப்படுகிறவர்களாகிவிட்டார்கள். இவர்கள் அடிமைகளாகிவிட்டார்கள். ஆகவே தான் இன்றைக்கு மீட்பு அவசியமாக இருக்கிறது. இந்த பிசாசுக்கு அடிமைப்பட்ட மக்களை, பாவத்துக்கும் பிசாசுக்கும் அடிமைப்பட்டு போன மக்களை அவனுடைய கட்டுக்குள் இந்த உலகமெங்கும் பொல்லாங்கனுடைய கரத்தில் கிடக்கிறது என்று 1 யோவான் 5:19 சொல்லுகிறது. உலகம் முழுவதும் பொல்லாங்கனுடைய அந்த கிடுகு பிடியில் கிடக்கிறதாம் அப்படியே சொல்லியிருக்குது. அப்ப இந்த பொல்லாங்கனுடைய பிடியில் இருக்கிற இந்த உலகத்தை மீட்டு கொள்ளும்படியாக தேவன் ஒரு காரியத்தை செய்ய வேண்டியதாக இருந்தது. போய் மாட்டிக்கிட்டாச்சு, விற்று போட்டான் மனுக்குலத்தையே. மனுக்குலமே இன்றைக்கு பிசாசுக்கு அடிமையாக இன்றைக்கு அவனுடைய கையிலே சிக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை மீட்டு கொள்ளும்படியாக தான் இந்த மீட்பு என்கிற ஒரு பெரிய ப்ரோக்ராம், ஒரு பெரிய திட்டம், மீட்பின் திட்டம் என்று தீட்ட வேண்டியதாக இருந்தது. ஆம்பிளிஃபைடு என்கிற வேதாகமம் இதை எப்படியாய் சொல்லுகிறது. ஆம்பிளிஃபைடு வேதாகமங்கிறது கொஞ்சம் விரிவாக்க மொழிபெயர்ப்பு. வேதத்தில் சொல்கிறதே தான் சொல்லியிருக்குது, ஆனால் கொஞ்சம் விரிவாக்கி சொல்கிறதுனால சில அர்த்தங்களை வெளிக்கொண்டு வருகிறது. அது அந்த ஆம்பிளிஃபைடு வேதாகமத்தில் எப்படி சொல்லியிருக்குது? Christ purchased our freedom, redeeming us from the curse. இப்படி சொல்லுது பாருங்க, Christ purchased our freedom. கிறிஸ்து நம்முடைய விடுதலையை நமக்கு சம்பாதித்து கொடுத்தார். ஃப்ரீடம் என்கிற அந்த ஆங்கில வார்த்தை ரொம்ப அருமையான வார்த்தை. ஏனென்றால் அதில் ரெண்டு வார்த்தை அடங்கி இருக்குது ஃப்ரீடம் என்ற வார்த்தையில். ஒன்று ஃப்ரீ, ஃப்ரீ என்றால் சுதந்திரம். அந்த DOMன்னு வருது பாருங்க கடைசியில், டோம் என்கிறது டொமினியன் என்கிற வார்த்தையில் இருந்து வருகிறது. அப்போ ஃப்ரீ டு டாமினேட், அதை தான் ஃப்ரீடம் என்று சொல்லுகிறோம். ஃப்ரீடம்னா என்ன?
ஆளும்படியாக நாம் விடுதலையை பெற்றிருக்கிறோம். சும்மா விடுதலையை பெறலை, ஏதோ சங்கிலியில் கட்ட வைக்கப்பட்டிருக்கோம், நீங்கள் விடுதலையாக்கப்பட்டோம் இல்லை. முதல்ல நமக்கு ஆளுகை கொடுக்கப்பட்டிருந்தது, ஆளுகை இழந்து விட்டோம். இன்றைக்கு மறுபடியும் நாம் ஆளும்படியாக விடுவிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறது. அப்ப கிறிஸ்து நாம் மறுபடியும் ஆளும்படியாகவே உண்டாக்கப்பட்ட மனுஷனை உண்டாக்கணும்னு ஆண்டவர் என்ன சொன்னார்? ஆதியாகமம் 1:28, நீ பலுகி பெருகி பூமியை நிரப்பி எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி ஆண்டுகொள் என்று சொல்றார். டாமினேட், have Dominion என்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை அங்கே வந்துடுது. அப்போ மனுஷனை ஒரு சுதந்திரமான ஒரு மனுஷனாக சிருஷ்டித்தார். அவன் தீர்மானங்கள் எடுக்கலாம், சிந்திக்கலாம், செயலாற்றலாம், ஆளுகை செய்யலாம். கடவுளை போலவே இந்த பூமியில ஒரு சின்ன கடவுளாக, ஒரு குட்டி கடவுளாக அவன் இருக்க வேண்டும் என்று கடவுள் அவனை உண்டாக்கினார். அப்படி இருந்தவன் தான் பிசாசுக்கு அடிமைப்பட்டு போனான் பாவம் செய்ததன் மூலமாக. அதனால தான் இப்போ மீட்பு அவசியமாக இருக்கிறது. இந்த மீட்பில் என்ன செய்கிறார்? மறுபடியும் ஃப்ரீடம் நம்ம கொண்டு வர்றார். ஃப்ரீடம்னா என்ன? Free to dominate. நாம் மறுபடியும் ஆண்டு கொள்ளும்படியாக நம்மை விடுதலையாக்குகிறார். சிக்கிட்டம் போய் ஆளலை, நம்மை மறுபடியும் ஆண்டு கொள்ளும்படியாக, ஆளுகிறவர்களாக்கும்படியாக நமக்கு ஒரு விடுதலையை கொண்டு வருகிறார். ஆளும்படியான்னு சொன்னா, ஆதாம் பாவம் செய்தது முதல் மனு வர்க்கம் ஆளுவதற்கு பதிலாக ஆளுகைக்கு கீழ்ப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், பிசாசின் ஆளுகைக்கு. ஆகவேதான் அவர்கள் வியாதியினால் ஆளப்படுகிறார்கள். வியாதி ஒரு சாபக்கேடு என்று சொல்லுகிறது வேதவசனம். அதனால் ஆளப்படுகிறார்கள். ஆகவேதான் தரித்திரத்தினால் ஆளப்படுகிறார்கள். கடன் பிடியில சிக்கி அதனால் ஆளப்படுகிறார்கள். பாருங்க, மனுஷர்கள் இன்றைக்கு எப்படியெல்லாம் எதெல்லாம் வந்து அவர்களை ஆளுகுது பாருங்க. ஒரு ஃப்ரீடம் இல்லை அவர்களுக்கு, ஒரு சுதந்திரம் இல்லை. அவர்கள் வந்து ஒரு சுதந்திரத்தோட ஆளுகை செலுத்துகிறவர்களா இல்லை. இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகளில் சிக்கி, வியாதி பிரச்சனை மற்றும் கடன் பிரச்சனை, இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் சிக்கி ஆளப்படுகிறவர்களாய் அவர்கள் இருக்கிறார்கள். எல்லாம் அவர்களை ஆண்டு கொண்டிருக்கிறது. அதன் கீழே அவர்கள் சிக்கி கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் இவர்களை ஆண்டு கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் ஒரு சாபக்கேடாக இருக்குது. இதுதான் சாபம். சாபத்துக்கு நீங்களாக்கி மீட்டு கொண்டாருன்னா, சாபம்னா என்ன? ஒன்று சிக்னஸ், இன்னொன்று பாவர்ட்டி, இன்னொன்று ஸ்பிரிச்சுவல் டெத். ஒன்று வியாதி, இன்னொன்று தரித்திரம், இன்னொன்று ஆவிக்குரிய மரணம். ஆவிக்குரிய மரணம்னா இந்த கனியை புசிக்கிற நாளில், அந்த விலக்கப்பட்ட கனியை புசிக்கிற அந்த நாளிலே சாகவே சாவா என்று தேவன் அவனுக்கு சொன்னார். விழுந்து செத்துட்டானா? கிடையாது, விழுந்து சாகலை. ஆனால் அன்னைக்கு செத்து இருக்கணும். ஏன்னா அன்னைக்கே சாவான்னு சொன்னார். ஆனால் அன்னைக்கு அவன் சரீரப்பிரகாரமாக சாகலை. எப்படி செய்தான்? ஆவிக்குரிய விதத்திலே அவன் செத்து போனான். ஆவிக்குரிய விதத்தில் செத்தான்னு சொன்னான் எப்படி செத்தான்? சாவு என்றால் என்ன? சாவு என்கிறது மனுஷனுடைய ஆவி அவனுடைய சரீரத்தை விட்டு பிரிந்து போயிடுறது.
சரீரம் அங்கே கிடக்குது, சடலம் அங்கே இருக்கிறது, ஆள் அங்கே இல்லை, உள்ளே இல்லை, வீடு காலி ஆயிடுச்சு. ஆள் உள்ளே இருந்தவர் போயிட்டார். உள்ளே இருந்த ஆவி மனிதன் வெளியே போய்விட்டான். ஆவி போயிடுச்சு, ஆவியும் சரீரமும் பிரிந்து விட்டது. இதுதான் மரணம். அப்போ மரணம் என்கிறது ஒரு செப்பரேஷன், ஒரு பிரிவு. சரீரத்திற்கும் ஆவிக்கும் இடையே ஏற்படுகிற பிரிவு. மனுஷன் ஆவி ஆத்மா சரீரமாக இருக்கிறான். மரணத்தின் போது ஆவி ஆத்மாவும் சரீரத்தை விட்டு பிரிந்து விடுகிறது. வெறும் சரீரம் கிடக்குது, ஆவி ஆத்மாவும் சரீரத்தை விட்டு போய்விட்டது. அப்போ மரணம் என்கிறது ஒரு செப்பரேஷன், ஒரு பிரிவு. அப்போ ஆவிக்குரிய மரணமும் ஒரு செப்பரேஷன் தான். ஆவிக்குரிய மரணம் எப்படிப்பட்ட ஒரு செப்பரேஷன்? தேவனோடு மனுஷன் இணைக்கப்பட்டிருக்கிறான். எல்லா மெட்டீரியல் திங்ஸ், எல்லா விதமான இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா காரியங்களும் ஆவிக்குரிய காரியங்களோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. ஆவிக்குரியவைகளை சார்ந்திருக்கிறது. ஆவிக்குரியவைகள் இந்த உலகத்துக்குரியவைகளை காட்டிலும் பெரியவைகள். ஏனென்றால் ஆவிக்குரியவைகளிலிருந்து தான் உலக பிரகாரமானவைகள் வந்தது. ஆவி உலகத்திலிருந்து தான் அந்த சரீர உலகம் வந்தது. ஆவியாய் இருக்கிற தேவன் தான் இன்றைக்கு நாம் பார்க்கிற இந்த இயற்கை உலகத்தை உண்டாக்குனார். அப்ப எது பெருசு? ஆவிக்குரிய உலகம் தான் பெருசு. ஏனென்றால் அதுதான் எல்லாத்தையும் உண்டாக்குனது. பெருசுன்னு மட்டும் இல்லை, அதிலிருந்து இது வந்ததுனால இது வந்து அதை சார்ந்துதான் இருக்கிறது. அதிலிருந்து துண்டிக்கப்பட்டால் இது ஜீவனற்றதாய் மாறிவிடுகிறது. அப்ப மனுஷன் வந்து இந்த பூமியில இருக்கிறான், அவனுக்கு சரீரம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆவியாய் இருக்கிற தேவனிடத்திலிருந்து அவன் துண்டிக்கப்படுகிறான். அதான் அங்க நடந்தது. சாகவே சாவாயின்னு சொன்னா விழுந்து சாகல. இந்த ஆவியாய் இருக்கிற தேவனிலிருந்து அவன் துண்டிக்கப்படுகிறான். அவன் செத்தவனாகிறான். அந்த விதத்தில் அவனுக்கு உயிரோட்டமாய் இருந்தது தேவனோடு அவனுக்கு இருந்த உறவு. அவன் தேவனை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தான். தேவனோடு கூட ஐக்கியத்தில் அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். தேவன்கிட்ட இருந்தா அவனுக்கு வாழ்வு, தேவன் இல்லைன்னா அவனுக்கு வாழ்வு கிடையாது. அப்ப தேவனை விட்டு பிரிந்துட்டதுனால அவன் செத்தவனானான். நடக்கிறான், பேசுறான், போறான், வர்றான். இன்னும் கேட்டால் கடவுள்கிட்டே பேசுறான். கடவுளே அவன்கிட்ட வந்து பேசுறாரு. ஆதாமே எங்கே இருக்கிறான்னு கேட்டாரு, என்ன ஆச்சுன்னு கேட்டார். இவன் சொல்றான், நீர் கொடுத்த இந்த மனைவினால் தான் அதெல்லாம் சாப்பிட்டு இப்படி ஆயிடுச்சுன்னு எல்லாம் பேசுறாங்க, எல்லாம் போறாங்க வர்றான். ஆனால் ஒரு ஃபெல்லோஷிப்பு கிடையாது. ஃபெல்லோஷிப்பு கிடையாது. ஃபெல்லோஷிப்புக்கும் சும்மா பேசுறதுக்கும் எத்தனை பேருக்கு வித்தியாசம் தெரியுது? ஃபெல்லோஷிப்பு முற்றிலும் வித்தியாசமானது. ஃபெல்லோஷிப்னா ஒரு ஆழமான ஒரு உறவு, சும்மா பேச்சுவார்த்தை கிடையாது. ஏதோ எப்படி இருக்கிற, போனியா, வந்தியா, சாப்பிட்டியா அப்படி கிடையாது. இது ரொம்ப ஆழமான ஒரு உறவு, ஒரு ஆத்மார்த்தமான ஒரு உறவு, ஆழமான ஒரு உறவு. இப்படி ஒரு உறவுல வாழ்ந்த மனிதன் அந்த தேவனத்திலிருந்து துண்டிக்கப்படுறான். கடவுள்கிட்டே பேசுறான், கடவுள் அவன்கிட்ட பேசுறாரு, இருந்தாலும் உறவு கிடையாது, ஒரு ஐக்கியம் கிடையாது, ஒரு ஃபெல்லோஷிப் அந்யோன்யம் அவர்களிடத்துல கிடையாது. அதான் நடந்தது. செத்தவனானான். நல்லா கவனிங்க. அங்கே ஆவிக்குரிய மரணம். அப்ப இதன் மூலமா தரித்திரம் வந்தது, பார்த்தோம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் தரித்திரம் வந்தது, வியாதி வந்தது, எல்லாம் வந்தது, ஆவிக்குரிய மரணம் வந்தது. இப்ப சாபத்திலிருந்து நீங்களாக்கி நம்மை மீட்டு கொண்டாருன்னு சொன்னா இதிலிருந்து தான் நீங்களாக்கி நம்மை மீட்டுக் கொள்ளுகிறார், இதிலிருந்து நம்மை விடுவிக்கிறார்.
இதிலிருந்து நம்ம விடுவிக்கிறார்னு சொன்னால் முதல்ல தேவனோடு கொண்டாந்து நம்ம இணைக்கிறார். அவரிடத்துலேருந்து துண்டிப்பாயிடுச்சு, கொண்டாந்து இணைக்கிறார். ஆகவே நாம் மறுபடியும் வாழ ஆரம்பிக்கிறோம். வியாதியெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிறது, அது இன்னும் ரொம்ப நாளைக்கு இருக்க போகுது. ஏன்னு சொன்னால் இயேசு வர்ற வரைக்கும் இந்த உலகம் வந்து அப்படிப்பட்ட ஒரு உலகமாக இருக்கிறது. ஆனால் இந்த வியாதியின் மேலே நமக்கு ஒரு அதிகாரத்தை தருகிறார். நமக்கு அந்த வியாதியிலிருந்து ஒரு விடுதலையை தருகிறார். இந்த உலகத்தில் வியாதி இருக்குது, ஆனால் அந்த வியாதியிலிருந்து நமக்கு ஒரு விடுதலையை தர, அதுக்கு தான் சுகம். அதுக்கு தான் இயேசு வந்த போது எல்லாரையும் சுகமாக்கிட்டு போயிட்டு இருந்தார். ஏன்னா அந்த வியாதி உலகத்தில் வந்துட்டு அவர் பாட்டுக்கு அதோடு சேர்ந்துக்கிட்டு பேசாமல் இப்படி தான் இதை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இல்லை, வியாதியஸ்தலை சொஸ்தமாக்குகிறார். ஏனென்றால் இந்த சாபக்கேட்டிலிருந்து விடுவிக்க முடியாதான் அவர் வந்தார். தரித்திர சாபத்திலிருந்து விடுவிக்க முடியாத தான் அவர் வந்தார். அதனால சொல்றாரு, தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வந்தேன்னு சொல்றார். அப்ப பாருங்க, இதுதான் ஆசீர்வாதம். இதுல இருந்து தான் மீட்பு. இந்த தரித்திரம், இந்த வியாதி, இந்த ஆவிக்குரிய மரணம் என்கிற இந்த நிலையிலிருந்து மனுஷனுக்கு மீட்பை உண்டாக்க, அதிலிருந்து அவனை மீட்டு அவனை விடுதலையாக்கி மறுபடியும் தேவனிடத்தில் சேர்த்து அவனுக்கு ஒரு ஃப்ரீடமை கொடுக்க, ஃப்ரீ டு டாமினேட், அவனை மறுபடியும் ஆளக்கூடிய சுதந்திரம் பெற்றவனாக அவனை மாற்றும்படியாக தான் கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திலே வந்தார் என்று வேதவசனத்திலே வாசிக்கிறோம். அப்ப இங்க ஒரு காரியத்தை கவனிக்க வேணும். கிறிஸ்து நமக்காக சாபமாகி, கிறிஸ்து மட்டும்தான் அதை செய்ய முடிந்தது. கிறிஸ்து தான் நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்ம நீங்களாக்கி மீட்டுக்கொள்ள முடிந்தது. எல்லாரும் மீட்டுக்கொள்ள முடியாது. திருப்போம் யோபுவின் புஸ்தகம். ஒரு காரியத்தை உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். யோபுவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 32. நான் அவருக்கு பிரதியுத்தரம் சொல்லுகிறதற்கும் நாங்கள் கூடி நியாயத்திற்கு வருகிறதற்கும் அவர் என்னை போல் மனுஷன் அல்லவே. 33. எங்கள் இருவர் மேலும் தன் கையை வைக்கத்தக்க மத்தியஸ்தன் எங்களுக்கு இல்லையே. யோபு தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையில எல்லாவற்றையும் இழந்தவனாக கஷ்டத்தில் இருந்து கொண்டு அவன் சொல்லுகிறான், எங்கள் இருவர் மேலும் தன் கையை வைக்கத்தக்க மத்தியஸ்தர் எங்களுக்கு இல்லையே. நான் அவருக்கு பிரதியுத்தரம் சொல்லுவதற்கு, நான் வந்து கர்த்தரிடத்துல வந்து பதில் சொல்றதுக்கும், நாங்கள் கூடி நியாயத்துக்கு வர்றது, எங்களுக்கு எனக்கும் கர்த்தருக்கும் ஏதோ டிஸ்பியூட் ஆகி போச்சு. அவன் சொல்றான், எனக்கும் கர்த்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. நாங்கள் கூடி நியாயத்துக்கு வருகிறதற்கும், அதாவது எங்களுடைய நியாயத்தை விசாரிச்சு எங்களுக்கு மத்தியில் இருக்கிற இந்த பிரிவை சரி பண்ணுகிறதற்கு, எங்களுக்கு இடையே ஏற்பட்ட இந்த விரிசலை சரி பண்ணுவதற்கு நாங்கள் நியாயத்துக்கு வருகிறதற்கு என்னை போல அவர் மனுஷன். நான் போய் கர்த்தரிடத்துல நேராக போய் பேசிட முடியாது. அவனுடைய இக்கட்டான சூழ்நிலையை பாருங்க. நான் போய் நேராக போய் ஒன்றும் பேசிட முடியாது. அவர் மனுஷன் அல்ல. நாங்கள் கூடி நியாயத்துக்கு வர்றதுக்கு அவர் ஒன்றும் சாதாரண மனுஷன் இல்லை, கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரித்து அவர்கிட்ட நியாயம் பேசுறதுக்கு. எங்கள் இருவர் மேலும் தன் கையை வைக்கத்தக்க மத்தியஸ்தன் எங்களுக்கு இல்லையே. யோபு ரொம்ப நாளைக்கு முன்னால் எழுதுறாரு. அவர் காலத்தில் இயேசு கிடையாது, ஒரு மத்தியஸ்தர் கிடையாது. அவர் சொல்றாரு, என்னை வந்து கடவுள்கிட்ட கொண்டு வந்து, கடவுளை வந்து என்னட்ட கொண்டு வந்து எங்கள் இடையே இருக்கிற விரிசலை சரி பண்ணி எங்களை மறுபடியும் ஒன்று கூட வைக்கிறதுக்கு, ஒன்று சேர்க்கிறதுக்கு ஒரு மத்தியஸ்தன் இல்லையே.
மத்தியஸ்தன்கிற வார்த்தை ஆங்கிலத்தில் பல்வேறு விதத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில மொழிபெயர் ஆங்கில பைபிள் வச்சிருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சில மொழிபெயர்ப்பு பார்த்தீங்கன்னா அம்பயர் என்று வரும். அம்பயர்னா யார்? நடுவர். அவர் இந்த டீமும் கிடையாது, அந்த டீமும் கிடையாது, ரெண்டு டீமுக்கும் நடுவில் நின்று ரெண்டு டீமையும் ஒன்றாய் சேர்க்கிறவர், ரெண்டு டீமுடைய நியாயத்தையும் விசாரிக்கிறவர், ரெண்டு பேருக்கு இடையே உண்டாகிற விரிசல்கள் பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்த்து நியாயம் சொல்லுகிறவர், அவர் பிரச்சனை தீர்த்து அவர்களை ஒன்று சேர்க்கிறவர். ஆகவே அம்பயர்ன்ற வார்த்தை சில இடத்துல உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது, சில இடத்துல டெய்ஸ்மன் என்கிற வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது, சில இடத்துல மீடியேட்டர் மத்தியஸ்தர் என்கிற வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது, ஆர்பிட்ரேட்டர் என்ற வார்த்தை கூட உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆர்பிட்ரேட்டர்னா எங்களுக்காக போய் பேசி எல்லாத்தையும் சரி பண்ணுகிறவர். அவன் சொல்லுகிறான், எங்களுக்காக என் மேலேயும் அவர் மேலேயும் கை வைத்து, எங்கள் இருவர் மேலும் கையை வைத்து எங்களுக்கு மத்தியஸ்தம் பண்ணுகிற ஒருவர் எங்களுக்கு இல்லையே. இப்படி மத்தியஸ்தம் பண்ணுகிறதற்கு ஒருவர் வேண்டும். கடவுளுக்கும் மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை ஆகி போயிடுச்சு. கடவுள் சொன்ன பேச்சை மனுஷன் கேட்காம பாவத்தில் போய் சிக்கி கொண்டான், பிசாசுக்கு அடிமையாகிவிட்டான். இப்பொழுது இந்த இருவருக்கும் இடையே ஒரு மத்தியஸ்தர் தேவை. அந்த மத்தியஸ்தர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? யார் வேணா வந்து மத்தியஸ்தராக இருக்க முடியாது. ஏன்னு சொன்னால் கடவுளுக்கும் மனுஷனுக்கு இடையே பிரச்சனை. அப்ப கடவுளிடத்துல ரைட் ராயலா போகக்கூடிய ஆளா இருக்கணும். அதே நேரத்தில் மனுஷனிடத்துல வரக்கூடிய மனுஷனாகவும் இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா சுருக்கமாக சொல்லுகிறேன், கடவுளாகவே இருக்க வேண்டும். அப்பதான் கடவுளிடத்துல போய் உறவாட முடியும், கடவுளிடத்துல பேசக்கூடிய ஆளா, சரிசமமா இருந்து பேசக்கூடிய ஆளா இருக்க முடியும். அதே நேரத்தில் மனுஷனாகவும் இருக்க வேண்டும். அப்பதான் மனுஷனிடத்துல வந்து மனுஷனோட உறவாடி கடவுளையும் மனுஷனையும் ரெண்டு பேர் மேலேயும் கை வைத்து ரெண்டு பேரும் வாங்கன்னு சொல்லி ஒன்றா இணைத்து வைக்கக்கூடிய ஆளாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு தகுதியும் பெற்றவர் இயேசு. அதுதாங்க, இது யாரும் செஞ்சிட முடியாது. கிறிஸ்து நமக்காக சாபமாகினா வேற யாரும் பண்ண முடியாதா? இந்த உலகத்து சிலர் சொல்றாங்க எல்லா இதுவும் ஒண்ணுதான், எல்லா மதம் மார்க்கும் ஒன்றுதான், எல்லா வழியும் ஒரே பரலோகத்துக்கு தான் கொண்டு போய் சேர்க்குதாக்கும், யார் வேணா நம்ம கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாமாக்கும், எந்த ஒரு கடவுளுடைய மனுஷனாவது, எந்த ஒரு பெரிய மனுஷனாவது, எந்த ஒரு மகானாவது நம்ம கடவுளை பற்றி சொல்லிடலாமாக்கும்? முடியாது. யாராவது நம்மளை கடவுளத்தில் கொண்டு வந்து சேர்த்தலாக்கும், ஏதாவது ஒரு நல்ல மனுஷன், ஏதாவது ஒரு தீர்க்கதரிசி நம்ம கடவுளத்தில் கொண்டு வந்துடலாம், முடியாது நினைக்கிறாங்க மக்கள். அப்படி முடியும்னா நான் பிரசங்கம் பண்ணுவேன் இன்னைக்கு, யார் யாரெல்லாம் பண்ணலாம் அதுன்னு சொல்லி, இத்தனை பேர் இருக்கிறாங்க, இந்த இதில் மார்க்கங்கள்ல இத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிடுவேன். முடியாது. இயேசு ஒருவரே. அதனால சொல்றாரு, இயேசு அல்லாமல் இந்த பூமியில ரட்சிப்புக்கு வழி எதுவும் இல்லை. இயேசுதான் மத்தியஸ்தர். இயேசு சாதாரண ஒருவர் அல்ல, அவர் தேவகுமாரன், மனுஷனாய் வந்தவர். தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையே தேவனாகவும் இருந்து மனுஷனாகவும் இருந்து தேவனுக்கும் மனுஷனுக்கு இடையே மத்தியஸ்தம் பேசி ரெண்டு பேரையும் ஒன்றாய் சேர்க்கக்கூடிய தகுதியை பெற்றவர் இவர் ஒருவர் மட்டுமே. அது சில வசனங்களுக்கு சீக்கிரம் எடுப்போம். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
இயேசு வந்து மனுஷன் மட்டுமல்ல கடவுளும் கூட என்கிறதுக்கு. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். பாலகன் பிறந்தார்னா யாரு? ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அது மனுஷீகம் இல்லையா? ஒரு மனுஷன் பாலகன் பிறந்தார். அடுத்தது பாருங்க, நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். இது வேற. பாலகன் பிறந்தார்னு சொல்றது வந்து எந்த வீட்லயும் ஒரு குழந்தை பிறக்குது, அது மாதிரி ஒரு மனுஷனுக்கு குழந்தை பிறக்குது, அவ்வளவுதான். நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்னு சொன்னா ஏற்கனவே குமாரனாக இருக்கிறவர் இப்போ வந்து இந்த பூமியில பிறக்க போகிறார். தேவகுமாரனா இருக்கிறவர் பூமியில வந்து பிறக்க போறார். அப்ப பாருங்க, இவர் தேவன், அதே நேரத்தில் மனுஷன், ரெண்டு தகுதி இருக்குது. அதனால தான் தேவன் பேர்லும் என் பேர்லையும் கை வச்சு எங்க ரெண்டு பேரையும் கொண்டாந்து ஒன்றா சேர்க்கக்கூடிய மத்தியஸ்தர் இவர். ஏன் இயேசு மட்டும்தான் ரட்சகர் என்பதை உங்களுக்கு எடுத்து காண்பிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 13ஆம் வசனத்தில் இயேசு கேட்கிறார், பிலிப்பு செசரியாவின் திசைகளில் வந்தபோது தம்முடைய சீஷரை நோக்கி, மனுஷகுமாரனாகி என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். மனுஷகுமாரனாகிய என்னை, எல்லாம் சொல்லுங்க, மனுஷகுமாரனாகிய என்னை. இப்போ இயேசுவே சொல்றாரு நான் மனுஷகுமாரன். கரெக்டா? கரெக்டு தான். மனுஷகுமாரனாகிய என்னை. மனுஷகுமாரனா அவர் மனுஷனுக்கு பிறந்தவர், அதாவது ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தவர், மனுஷனா இருக்கிறவர், மாம்சமும் ரத்தமும் உடையவர். அந்த விதத்தில் சொல்றார் மனுஷகுமாரன். வேத வசனத்தில் நிறைய இடத்துல மனுஷகுமாரன் என்று அழைக்கப்படுகிறார். கரெக்டு தான். ஆனால் இதுக்கு பதில் சொல்றது இவர் கேட்கிறாரு, மனுஷகுமாரனாகி என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் கேட்கிறாரு. பதில் பேதுரு சொல்றார் 16ஆம் வசனத்தில், சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. எவ்வளோ ஆப்போசிட் பாருங்க. அவர் கேட்கிறாரு மனுஷகுமாரனாகிய என்ன யாருன்னு சொல்றாங்கன்னு. அவன் சொல்றான் நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. அப்ப இவர் மனுஷகுமாரனா அல்லது ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனா? ரெண்டுமே. இவர் மனுஷகுமாரனும் தான், ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனும் தான், ரெண்டுமே இவர். அதுதான் அவருடைய பிரத்யேக தகுதி. தேவனுக்கும் எனக்கும் இடையே இருவர் மேலும் கையை வைத்து எங்களுக்கு மத்தியஸ்தம் பண்ணக்கூடிய ஒருவர் இல்லையே என்று சொன்னா, கடவுளாகவும் இருந்து மனுஷனாகவும் இருந்து ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கக்கூடிய தகுதி இவருக்கு மட்டும்தான் இருக்குது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தை பார்ப்போம். இங்கே இயேசுடைய பிறப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்பு வந்து மரியாளை அவமானப்படுத்த மனதில்லாமல் 19ஆம் வசனம் சொல்லுது, ரகசியமாக அவளை தள்ளிவிட யோசனையாக இருந்தான். கர்ப்பவதியானாள் என்று கேள்விப்பட்டு. 20ஆம் வசனம், அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாக இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனென்றால் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அவன் தீர்க்கதரிசி என்ன சொன்னார்? அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு என்ன அர்த்தம்? தேவன் பாருங்க, ஒரு குழந்தை பிறகுது, அவருக்கு பேர் என்ன? இயேசு. அதை பற்றி தேவதூதன் சொல்லும் போது என்ன சொல்கிறார்? அவருக்கு இம்மானுவேல்னு பேர். இம்மானுவேல்ன்றா என்ன அர்த்தம்? தேவன் நம்மோடு இருக்கிறார். அப்போ வந்து இயேசு வந்து நம்மோடு இருக்கிற தேவன். அவர் வந்து மனுஷன் மட்டுமல்ல, அவர் தேவன். இன்னொரு வசனம், எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், இயேசுவை பற்றி சொல்லியிருக்கிறது. எப்படி எனில் நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்றும், நான் அவருக்கு பிதாவாயிருப்பேன், அவர் எனக்கு குமாரனாய் இருப்பார் என்றும் அவர் தூதர்கள் யாருக்காவது எப்போதாகிலும் சொன்னதுண்டோ? மேலும் தமது முதற்பேரானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்தபோது தேவதூதர் யாவரும் அவரை தொழுது கொள்ள கடவர்கள் என்றார். தேவதூதரை குறித்தோ, அதாவது இந்த குழந்தை பிறக்குது, ஆனால் தேவதூதரெல்லாம் வந்து தொழுது கொள்கிறார்கள். தேவதூதரை குறித்தோ தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்னி ஜுவாலைகளாகவும் செய்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. குமாரனை நோக்கி, இப்போ கவனிங்க, தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாய் இருக்கிறது. தேவன் வந்து இயேசுவை பார்த்து பேசுறாரு. என்னன்னு பேசுறாரு? எப்படி என்னன்னு அழைக்கிறாரு? தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாய் இருக்கிறது. தேவன் வந்து இயேசுவை எப்படி அட்ரஸ் பண்றாரு? தேவனே என்று அட்ரஸ் பண்றாரு. இந்த பூமியிலே குழந்தையாய் பிறந்தவர், மனுஷனாய் வாழ்ந்தவர். ஆனால் தேவன் வந்து இயேசு எப்படி அட்ரஸ் பண்றாரு? தேவனே என்று அட்ரஸ் பண்றார். 1 தீமோத்தேயு பக்கத்திலேயே 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவதூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே எடுத்துக்கொள்ளப்பட்டார். தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். தேவ பக்தியின் ரகசியத்தை சொல்றாரு அவர். என்ன சொல்றார்? தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். எப்படி வெளிப்பட்டார்? இயேசுவின் மூலமாக. 2000 வருஷத்துக்கு முன்பாக இந்த பூமியிலே குழந்தையாய் பிறந்த இயேசு யார்? மாம்சத்திலே வெளிப்பட்ட தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே 1 தீமோத்தேயுல 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் பாருங்க. இது நிமித்தம் பிரயாசப்படுகிறோம், நிந்தையும் அடைகிறோம். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் விசேஷமாக விசுவாசிகளுக்கும் இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல், இரட்சகரை பற்றி பேசுகிறார், அதான் இயேசுவை பற்றி. அவர் என்னன்னு சொல்றார்? ஜீவனுள்ள தேவன் என்று சொல்லுகிறார். சரி, நிறைய வசனம் கொடுத்துட்டேன், போதுன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய கொடுக்கலாம். ஏன் சொன்னேன்? தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையே ஒரு விரிசல் உண்டாயிடுச்சு, பிளவு உண்டாயிடுச்சு. இதை சரி பண்றதுக்கு ரெண்டு பேர் மேலேயும் கை வச்சு ரெண்டு பேரையும் ஒன்றா கொண்டு சேர்த்து ரெண்டு பேருடைய நியாயத்தை விசாரித்து ரெண்டு பேரையும் ஒன்றா கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஒரு மத்தியஸ்தர் இல்லையே என்று யோபு அன்றைக்கு கதறினான். அந்த மத்தியஸ்தர் எப்படி இருக்க வேண்டும்? அவர் தேவனாகவும் இருக்க வேண்டும், மனுஷனாகவும் இருக்க வேண்டும். அப்பதான் தேவனிடத்திலே பேச முடியும், அப்பதான் மனுஷனிடத்திலையும் சம்பாஷிக்க முடியும். ரெண்டு பேரையும் ஒன்றா கொண்டு தேவன் மேலே கை வைக்கணும், மனுஷன் பேர்லையும் கை வைக்கணும். ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்க்கணும்னா தேவனாகவும் இருக்கணும், மனுஷனாகவும் இருக்கணும். அந்த தகுதி இயேசுவுக்கு மட்டுமே உண்டு. ஆகவே தான் வேதவசனம் சொல்லுது, கிறிஸ்து நமக்காக சாபமாகி. அப்ப இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அதை செய்ய முடியும்.